நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்திய எழுத்தாளர் we. இளவரசி சங்கர் அவர்களின் நூல் வெளியீட்டு விழாவில் மேடையில் அழகான விண்மீன்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இத்தருணத்தில் மீண்டும் ஒரு விண்மீனை மேடைக்கு அழைக்கின்றோம். மிக அற்புதமாக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இவ்விழாவிற்காக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எங்களுடைய அனைவரின் சார்பாகவும் எழுத்தாளர் அவர்களின் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த விண்மீன் யாருன்னு எல்லாரும் பார்த்துட்டே இருந்தீங்க. நானும் அவங்க வரப்ப மேம் வந்து சொன்னாங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க கூப்பிடுங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட விண்மீனை நாங்க மீண்டும் மேடைக்கு அழைக்கின்றோம். பொதுக்குழு உறுப்பினர் திராவிட கழகம் இரா விலாசினி அவர்களை, அம்மையார் அவர்களை அன்போடு விண்மீன் அவர்களை மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். அம்மையார் அவர்கள் வருக, தங்களின் வாழ்த்துரையை தருக.
அப்படியே பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்தும் எழுத்தாளர் we. இளவரசி சங்கரின் நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த அருமையான நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற மேடையில அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே மற்றும் பார்வையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இளவரசி அவர்களே, குடும்ப உறுப்பினர்களே, இயக்கத் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்னே யாரு என்ன பேசினாங்கன்னு தெரியல, நான் இப்பதான் வந்திருக்கிறேன். அதாவது பெண் ஆளுமை அப்படின்னு சொன்னா பெண் தான் ஆளுமை, பெண்கள் தான் ஆளுமைகள். பெண்களுக்கு வந்து தனிப்பட்ட ஆளுமை அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்கணும் என்றதில்லை. ஏன் கேட்டா சாதாரண நிகழ்வுகளிலேயே ஆண்களை விட பன்மடங்கு எல்லா வகையா ஒரு உதாரணமா ஒரு குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரே நேரத்துல பல்வேறு நிகழ்வுகளையும் கவனிக்கக்கூடிய, அதை வந்து நெறிப்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தால் கூட அவர்கள் வீட்டுல இருப்பாங்க, ஒரு வேலை செய்துட்டு இருப்பாங்க, சமையல் அறையில அந்த குக்கர் விசில் அடிக்கும், வெளியில தபால்கார் வருவாரு, பக்கத்துல குழந்தை அழுகும், அதுக்கு இடையில மோட்டர் நிறைஞ்சு தண்ணி போகும். இந்த மாதிரி ஒரு வீட்டுல ஒரு சாதாரண நடக்கிற நிகழ்வுல அனைத்தையும் ஒரே நேரத்துல அதை சிந்திச்சு அது வந்து ஆளக்கூடிய அந்த வீட்டுல எல்லா விதமான பொறுப்புகளையும் செய்யக்கூடிய அந்த திறமை வந்து பெண்களுக்கு மட்டுமே உண்டு. பெண் விடுதலை பெண் உரிமைன்னா பெரியார் அவர்களுடைய முதல் கருத்து சாதி ஒழிப்பும் பெண் விடுதலையும் தான் ஐயாவுடைய நோக்கமாக இருந்தது. பெண்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு நம்ம சரிக்கு சமமா உட்கார்ந்து இருக்கிறோம், சரிக்கு சமமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா தந்தை பெரியார் தான் காரணம். இன்னைக்கு பல்வேறு அமைப்புகள் வந்து இன்னைக்கு எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் ஐயா பெரியாரை தொடாம, அது அரசியல் கட்சியாகட்டும், அமைப்புகளாகட்டும், சமூக அமைப்பாகட்டும், ஐயாவை தொடாமல் ஐயாவை குறிப்பிடாமல் பேச முடியாது என்பதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை, நிறைய அறிஞர் பெருமக்கள் பேச இருக்கிறார்கள்.
ஆகையினால இப்ப இளவரசியை பத்தி சொன்னது போல அவர்கள் ஒரு பெரியார் கண்ட புதுமை பெண்ணா இல்ல பாரதிதாசன் கண்ட புரட்சி கவிஞர் கண்ட புதுமை பெண்ணா அதெல்லாம் இல்லை. சாதாரண சொல்றது போல அதுக்கும் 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 மேல போயிட்டே இருக்கிறாங்க. மிக ஒரு பெரிய நமக்கெல்லாம் வந்து ஒரு கொடை. இன்னைக்கு புதுச்சேரி பகுத்தறிவாளர் கழகத்துக்கும் திராவிடர் கழகத்துக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடை வந்து இளவரசி அவர்கள். இங்க சொன்னது போல அவர்களுடைய அனைத்து விதமான எழுத்து திறமை, பாட்டு திறமை, நடிப்பு திறமை, கலை திறமை, கரகாட்ட திறமை, செண்டமேல அந்த தப்பு அடிக்கிற திறமை, இதுக்கு மேல அவங்க ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு ஒரு அரசு மருத்துவமனையில இருந்து கொண்டு அங்கு யாரு போனாலும் அவங்களால முடிஞ்ச எல்லா விதமான உதவிகளையும் மனமும் வந்து செய்து எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியா ஒரு பிளசண்டா இருப்பாங்க. இவங்க வந்து நம்ம இளவரசி அவர்கள் வந்து ஒரு பிளசண்டாவே இருப்பாங்க, எப்பவும் அணுகக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு. நாம் சொல்வதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை, பெண்களை வந்து நீங்க தெய்வமாவே மதிக்க வேண்டாம், பெண்களை நீங்க உயர்வா மதிக்க வேண்டாம், பெண்களை உங்களோட சக மனுஷியாக நடத்துங்கள். சக மனுஷி, உங்களை போல பெண்களும் ஒரு சக மனுஷியாக நடத்த ஆரம்பிச்சாலுமே எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்து ஒருத்தரோட புரிந்து கொண்டு வாழ்ந்தோம் என்றால் குடும்ப வாழ்க்கையும் சரி, சமூக வாழ்க்கையும் சரி, இயக்க வாழ்வு அனைத்து நிகழ்வுகளையும் நல்ல பெண்கள் ஒளிர முடியும். அவர்கள் முன்ன பேசவங்க சொன்னது போல அந்த தயக்கம் தான் நம்மளை வந்து பின்னாலக்கே இழுக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா நம்ம வளர்ந்த முறை, வளர்க்கப்பட்ட முறை. இன்றளவிலும் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டுல வளருது அப்படின்னு சொன்னா அந்த ஆண் குழந்தையை நம்மள வளர்த்துற விதமும் அந்த பெண் குழந்தைக்கு கொடுக்குற வளர்க்கிற விதமும் வேற மாதிரியான ஒரு விதத்துலதான் நம்ம இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப என்ன ஆகுது, நமக்கு ஆரம்பத்திலேயே என்ன சொல்றாங்க, நீ இன்னொரு வீட்டுக்கு போக வேண்டியவங்க, உன்னை வந்து இன்னொரு இடத்துல புடிச்சு கொடுக்கணும், ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும், வயிற்றுல கட்டிட்டு நெருப்ப கட்டிட்டு இருக்கும் அப்படின்றது அந்த பெண் குழந்தைய வந்து ஆரம்பத்தில இருந்தே மட்டம் தட்டி மட்டம் தட்டி சத்தமா சிரிக்காத, வெளியே நிக்காத, ஒரு 12 வயசு பெண் குழந்தையக்கு துணைக்கு வந்து அவங்க 5 வயசு ஆண் குழந்தைய துணைக்கு அனுப்புவாங்க. அப்ப என்ன ஆனா எல்லாம் இன்னைக்கு பழமொழிகளாகட்டும், ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, பொம்பளை சிரிக்க கூடாது, பெண் போய் சிரிச்சா போச்சு, புகழ விரிச்சா போச்சு, பெண்கள் சத்தம் போட்டு சிரிக்க கூடாது, உண்டிர் சுருங்கல் பெண்ணிற்கு அழகு, இப்படி வரி வரியா என்னென்ன வந்து சொல்லலாம். நிறைய பழமொழி எல்லாத்துக்குமே இன்னைக்கு நடக்கிற விளம்பரங்களாகட்டும், இன்னைக்கு தொலைக்காட்சி விளம்பரங்களாகட்டும், தொலைக்காட்சி நாடகங்களாக அனைத்திலுமே அந்த பெண்களை வந்து மட்டப்படுத்தி தான் இன்னி வரைக்கும் இருக்கிறாங்க. அப்ப பெண்களுக்கு என்னன்னா தான் முன்னோட்டு வேகமா போகணும் அப்படின்னா கூட நம்மளை யாரோ பின்னுக்கு இழுக்கிற மாதிரியான உணர்வுல தான் பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
அதனால வந்து அந்த தயக்கத்தை போகணும். ஐயா பெரியார் தான் சொன்னாரு, எலிகள்ல இருந்து பூனைக்கு சுதந்திரம் கிடைக்காது. நமக்கு தேவையான சுதந்திரத்தை, நமக்கு தேவையான உரிமைகளை நம்ம தான் எடுக்கணும். ஏன்னு கேட்டா நம்ம சரியா இருக்கணும். நம்ம சரியா இருந்தோம்னா அந்த உரிமை நமக்கு எல்லா இடத்துலயும் மறுக்கப்படாது. நம்ம சரியா இல்லைன்னா தான் அதுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதனால நம்ம எல்லா விதமான செயல்பாடுகளும் ஏன் எதற்கு என்று கேட்டுக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும். நல்ல வகையான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது தொண்டரமா சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும். நம்ம எதெல்லாம் நம்மளை பிரிக்கிறதோ அதையெல்லாம் விட்டுவிட்டு எந்த கொள்கையெல்லாம் நம்மளை இணைக்குதோ அந்த இணைப்பில் தான் நம்ம வந்து இணைந்து வாழ வேண்டும் என்பது வலியுறுத்தி சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.